அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. ரத சப்தமி தை அமாவாசைக்கு பிறகு வரும் முதல் சப்தமிக்கு ரத சப்தமின்னு பேர். ரொம்ப விசேஷமான தினம். வழிபாட்டுகளில் சொல்லும் பொழுது பிரத்யக்ஷமாக நாம் பார்க்கக்கூடிய கடவுள்னு சொன்னால் அது சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானுக்கு விசேஷ சக்திகள்லாம் உண்டு. இந்த உலகத்தில் முதல் முதல்ல தோன்றினது சூரியன்தான். அப்படி சொல்லும் பொழுது காலத்துக்கு காரணமாக இருக்கிறதும் சூரியன்தான். ஒரு காலத்தில் ஈஸ்வரன் தான் மட்டும் உலகத்தில் பெரிய கடலாக இருந்து ஜோதி பிரகாசிக்கிறது போதாதுன்னு நினைச்சார். உடனே இன்னொரு பிரகாசமான ஒரு இதுவை படைச்சார். அதுதான் சூரியன், ஆதித்யன், பாஸ்கரன் அப்படின்லாம் சொல்கிறார். ரொம்ப விசேஷமானவன், காலத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவன் சூரியன்தான். க்ஷணம், முகூர்த்தம், பகல், இரவு, பக்ஷம், மாசம், ருது, வருஷம் என்ற காலப்பிரமாணங்கள் எல்லாமே அவரோடு உண்டானது தான். கால பாகுபாடுகளினால செடி கொடிகள், பயிர்கள், பச்சை தாவரங்கள்லாம் வளருது. அந்த பாகுபாடுகள்லாம் இல்லைன்னா பயிர்கள்லாம் விளையாது. பயிர்கள் விளையலைன்னா பூமியில் உள்ளவர்களுக்கெல்லாம் எதுவும் எந்த காரியமும் செய்ய இயலாது. அதோடு மட்டும் இல்லை, வானுலகத்தில் சூரியன் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் இல்லை. அக்னிஹோத்திரங்கள்லாம் நடக்காது, யாக யஜ்யங்கள்லாம் நடக்காது. சூரியனுடைய சஞ்சாரத்தினால தான் பகல் இரவு இதெல்லாம் உண்டாகிறது. சூரிய பகவானை சொல்லும் பொழுது காலையில் உதயமாகும் பொழுது ரிக்வேத ஸ்வரூபமாக இருக்காராம். மத்தியான வேலையில் யஜுர்வேத ஸ்வரூபமாக இருக்காராம். சாயங்கால சூரிய அஸ்தமனத்தில் சொல்லும் பொழுது சாமவேத ஸ்வரூபமாக இருக்காராம். இப்படி வேத ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவன் சூரிய பகவான். சூரிய மண்டலத்தை சுற்றி அநேக ரிஷிகள் தேவர்கள்லாம் நிலைச்சி வாசம் பண்ணுறா. மத்தியில் இருக்கிற சூரியனை வழிபாடு பண்ணிட்டு சூரியனே சர்வ கிரகங்களுக்கும் பதியாகவும் விளங்குகிறார்.
ஆதித்தன், சோமன், அங்காரகன், புதன், பிரகஸ்பதி, சுக்கிரன், சனி, ராகு, கேதுன்னு 9 நவக்கிரகங்கள் சொல்லுவார். சுப அசுப பலங்களுக்கு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் நவக்கிரகங்கள். அவர்களில் சூரியனும் சந்திரனும் மண்டல கிரகங்கள்னு குறிப்பிட்டு சொல்லுவார். ராகு கேது சொல்லும் பொழுது சாயா கிரகம் சொல்லுவா. மற்ற கிரகங்கள்லாம் நட்சத்திர கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவா. நட்சத்திரங்களும் சூரியனுக்கு ஆதாரமான கொண்டுருக்கார். அவரே அக்னியாகவும் இருக்கார். சூரியனுடைய 1000 கிரகணங்கள் குளிர், மழை, உஷ்ணம் ஆகியவற்றை உண்டு பண்ணி இந்த உலகத்தில் ஔஷதங்களையும் சக்திகளையும் கொடுக்கிறது. சூரியனுடைய கிரகங்கள் பொதுவாக தேவர்களையும் பித்ருக்களையும் மனிதர்களையும் போஷிக்கிறது. ஔஷதிகள் சக்தியை அளித்து அவற்றின் மூலமாக மக்களை காப்பாற்றுறார். சுதா என்பதில் சுதி என்ற அம்சத்தையும் அளித்து பித்ருக்களை போஷித்தும் அமிர்தத்தை அளித்தும் தேவர்களை காத்து வருகிறார். அவரே அக்னியாகவும் 12 சூரியனாகவும் இருந்து 3 உலகங்களையும் பிரகாசப்படுத்துகிறார். அதோடு மட்டுமில்லை, சூரிய பகவான் அக்னியில் ஹோமம் செய்யப்படும் அனைத்தையும் அவரை தான் அடையிறது. அவரிடமிருந்து தான் மழை உண்டாகிறது. மழையினால் தான் உணவுப் பொருள்கள் பெருகி மனித உயிர்கள்லாம் வாழ்கிறது. அப்படி விசேஷமான சூரியன் ஒரு காலகட்டம் வரும்பொழுது அவருடைய காந்தி குறையிறது. பல யுகங்கள் ஆறுது, அதனால் காந்தி குறையிறது. தேவர்கள்லாம் பிரம்மதேவனிடத்தில் போய் முறையிடுறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சூரிய பகவானுடைய காந்தி குறைஞ்சிருக்கு. உடனே பிரம்மாவும் ஆலோசித்து விஸ்வகர்மான்னு சொல்லக்கூடிய தேவசிற்பியை அழைக்கிறார். அந்த தேவசிற்பியை அழைச்சி சூரியனை சாணம் பிடிக்கும் எந்திரத்தில் கடைஞ்சி முன்போல காந்தியை உண்டாக்கணும்னு சொல்கிறார். சூரியனும் சம்மதிக்கிறார். உடனே அவரை அந்த எந்திரத்தில் கடைய முன்னை விட பிரகாசமாகவும் காந்தியாகவும் சூரிய பகவான் திகழ ஆரம்பிக்கிறார். அப்படி சூரியனை கடைந்த ஒளியை ஏற்படுத்திய நாளே ரதசப்தமி திதின்னு சொல்ல கொண்டாடுற. ரொம்ப விசேஷமானது. சூரிய பகவான் ஒரு சக்கரத்தை உடைய 7 குதிரைகள் பூட்டிய ஒரு ரதத்தை அவருக்கோசரம் ரதசப்தமி நாளில் மகாவிஷ்ணு கொடுக்குறார். சூரிய பகவானும் மகிழ்ந்து அந்த குதிரையில் உள்ள தேரில் ஏறி அமர்ந்துக்கிறார்.
காஷ்யப முனிவருக்கும் அவருடைய பத்னியான வினதைன்னு சொல்லக்கூடிய பெண்ணுக்கும் அருணன் ஒரு குழந்தை பிறக்கிறான். அந்த அருணன் தான் சூரியனுக்கு சாரதியாக இருக்கான். 7 சந்தஸ்ஸுகளையும் குதிரைகளாக்கி ரதத்தை இழுத்து செல்றது. இந்த ரதத்தை பார்த்தேன்னா ரதத்தில் பொன்மயமானது, 9000 யோசனை விஸ்தீர்ணமுடையது. அந்த ரதத்துக்கு 5 ஆரங்களும் 3 நாபிகளும் உண்டு. 3 நாபிகளும் 3 காலத்தை குறிக்கும். அந்த ரதத்துக்கு ஒரே ஒரு சக்கரம்தான் இருக்கும். அந்த சக்கரம் சம்மத்சரமயமானது. சக்கரத்தில் 6 கட்டைகள் இருக்கும், 6 ருதுக்கள் குறிக்கிறது. சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்பாகமும் உத்தராயணமும் புண்ணிய காலத்தையும் குறிக்கிறது. அந்த ரதத்தை காயத்ரி, திருஷ்டுபு, அனுஷ்டுபு, பிரகிருதி, பங்கதி, ஜெகதி, உஷ்ணிக் என்ன 7 சந்தஸில் குதிரைகளாகி அந்த ரதத்தை இழுத்து செல்றது. பொன்மயமாக ஜொலிக்கும் அந்த ரதத்து மேலே சூரியன் நாள்தோறும் வானில பவனி வரார். சூரியன் 4 பட்டணங்களையும் சுற்றி சஞ்சாரம் செய்து உதயம், மாத்தியான்மிகம், அஸ்தமனம், அர்த்தராத்திரி போன்ற காலங்களெல்லாம் உண்டாக்குறார். விசேஷமான தை மாசத்துல சுக்லபக்ஷ சப்தமி அன்னைக்கு ரதசப்தமின்னு பேர். இன்றுதான் சூரியனுக்கு விசேஷமான காந்தி உண்டாயிற்றுன்னு சொல்லி புராணங்கள்லாம் குறிப்பிடுறது. இந்த ரதசப்தமிக்கு அன்றுதான் பிதாமகர் மோட்சத்துக்கு போகணும்னு நினைக்கிறார். விசேஷமான இன்றைய தினத்தில் எருக்க இலைகளை 7 இலை எடுத்து இழந்த இலைகளும் 7 சேர்த்து மஞ்சள் அக்ஷதெல்லாம் வச்சு பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் உட்பட அனைவருமே தலைமையில வச்சுட்டு குளிக்கணும். அப்படி குளிக்கும் பொழுது இந்த இலைகளை பின்பக்கமாக விடணும். அப்படி விடும் பொழுது ரொம்ப விசேஷ பலன்கள் கிடைக்கும். கண் பார்வைகள்லாம் கிடைக்கும். எந்த விதமான நோய்கள்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறதுக்கு இதெல்லாம் வழி செய்யும். அதனால தான் ரதசப்தமியை ரொம்ப விசேஷமாக கொண்டாடணும்னு பெரியவாள்லாம் வகுத்து கொடுத்துருக்கா. அதோடு மட்டும் இல்லை, இந்த ரதசப்தமி நாளில் தான் சூரிய பகவான் தட்சிணாயன புண்ணிய காலத்திலேருந்து உத்தராயண புண்ணிய காலத்துக்கு பாதம் மாறுறாராம். அதுவும் ரதசப்தமின்னு சொல்கிறது வழக்கத்தில் புராணங்கள்லாம் குறிப்பிட்டிருக்கா. ரதசப்தமி அன்னைக்கு தான் அவர் தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணத்துக்கு மாறுறார் அப்படின்னு சொல்லுவார்.
ஒரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பிறக்கலை. ரொம்ப தபஸ் பண்ணுறான், ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த பெண் குழந்தை வளர வளர அந்த குழந்தைக்கும் உடம்பு சரியில்லாமல் உடம்புல நோய் படுத்துறது. அப்படி படுத்தும் பொழுது இந்த குழந்தைய என்னடா பண்ணுறது, இப்படி அவஸ்தைப்படுறது, இந்த குழந்தையும் வளர்ந்துடுத்தே, இதை நல்ல ஒரு புருஷனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, என்ன பண்ணுறதுன்னு ராஜா யோசிக்கிறான். உடனே அந்த காலத்தில் ஏதாவது கஷ்டம்னா தகுந்த ஜோதிட ஆசிரியர்களை கலந்து ஆலோசனை பண்ணுவா. அது மாதிரி ராஜாவும் ஜோதிட நபர்களை கூப்பிட்டு கேட்குறான். உடனே ஜோதிட நிபுணர்கள், ஹே ராஜா, உன்னுடைய குழந்தை போன ஜென்மத்தில் ஒரு நல்ல குலத்தில் பிறந்திருக்கா, ஆனால் குலப்பெருமையை காக்காம ஒரு வைஷ்ணவனோட சிநேகம் கொண்டு அவனோட போய் குடும்பம் நடத்திருக்கா. அவன் மனைவியை அவன் பார்க்கவே விடலை. அது மாதிரி சந்தர்ப்பத்தில் அவன் சுவாமி கிட்டக்க போயிடுறான். உடனே இவன் என்ன பண்ணுறா, அவனுடைய சொத்து நகைகள்லாம் எடுத்துட்டு அவனுடைய மனைவியை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறா. இப்படி கொடுமைப்படுத்தி இருக்கும் பொழுது ரதசப்தமி விரதம்ன்றத கேள்விப்படுறா. அந்த ரதசப்தமி விரதம் செய்தவர்களை பார்க்கிறா. உடனே இவளுக்கு தோன்றது, மனத்தளவுன்னு நினைக்கிறா, நாம் முடிஞ்சால் இந்த ரதசப்தமி விரதம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிறா. ஆனால் பண்ணலை. சுவாமி கிட்டக்க போயிடுறா. மறு ஜென்மா வருது. மறு ஜென்மா அந்த ரதசப்தமி விரதம் மனசளவில் நினச்சதுனால ராஜாவான உன்னுடைய வயிற்றில் பிறந்திருக்கா. அவளுக்கு நல்ல கதி கிடைக்கணுன்றதுனால தான் இப்படி அமைஞ்சிருக்கு. கிரகங்கள்லாம் நல்ல நிலையில் அமைஞ்சிருந்தாலும் இந்த நோய் அவளுக்கு இருக்குது. அவள் போன ஜென்மால திருமணமாகியும் அவள் கணவனோட சேராமல் ஒரு வைஷ்ணவனோட சேர்ந்து, வைஷ்யனோட சேர்ந்து அவன் மனைவியை பார்க்க விடாதபடி இது மாதிரி சில தவறுகள் செய்ததுனால இந்த ஜென்மால அவளுக்கு நோயினால் வருத்தப்படுறா. இந்த ரதசப்தமி விரதம் இருந்து ரதசப்தமி அன்னைக்கு சூரிய பகவானை வழிபாடு பண்ணி பிரார்த்தனை பண்ணால்னா அவளுக்கு இந்த நோய் நீங்கி நல்ல கணவன் அமைந்து நல்ல இல்வாழ்க்கை அடைந்து நல்ல குழந்தைகள்லாம் பிறந்து அந்த குழந்தைகள் மூலமாக பௌத்தர்கள்லாம் பிறந்து ரொம்ப சௌக்கியமாக இருந்து சொர்க்க பதவியை அடைவான்னு சொல்லி முடிக்கிறா. உடனே அந்த விரதம் எப்படி இருக்கிறதுன்னு ராஜா யோசிக்கிறான். அந்த விரதத்தை பற்றி கேட்குறான். புஷ்ய பகுல தசமி அன்னைக்கு முதல் இந்த சுக்ல சப்தமி வரைக்கும் காத்தால எழுந்து சுத்தமான நீரால் ஸ்நானம் பண்ணி சூரிய நமஸ்காரங்கள்லாம் செய்து பால் சாதம் கலந்து அந்த பால் சாதத்தை இறைவனுக்கு சூரியனுக்கு நிவேத்தியம் பண்ணி அதை சாப்பிடணும். அதாவது தை மாத பௌர்ணமிக்கு பின் வரும் தசமி, அந்த தசமியிலேருந்து தை அமாவாசைக்கு பின் வரும் சப்தமி வரைக்கும் இந்த விரத காலமாகும். இந்த ரத சப்தமி விரதம் இருந்து வெள்ளி தங்கம் இவற்றால் ரதம் செய்து சூரியனையும் சந்திரனையும் படமாக வெள்ளி தகட்டில் வரைஞ்சி அதை வச்சு பூஜையெல்லாம் பண்ணி சக்கரை பொங்கல் வடையோட 12 வகையான இனிப்பு பலகாரங்கள்லாம் பண்ணி நிவேதனம் பண்ணி சோடச உபசாரங்கள்லாம் செய்து பூஜையெல்லாம் பண்ணி 12 பிராமணாலை கூப்பிட்டு அல்லது 12 வேதம் படித்தவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு அன்னம் அளித்து உபசாரங்கள்லாம் பண்ணி இரு சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு இந்த சூரிய சந்திர பூஜை செய்த சூரிய சந்திர தகடுகளை வைத்து தாம்பூலம் தந்தால் இந்த விரதம் பூர்த்தி அடையும்னு சொல்கிறார். உடனே அதையும் அனுஷ்டிக்கிறான் ராஜாவும். அனுஷ்டித்து தன் மகளை அனுஷ்டிக்க செய்து அந்த நோயெல்லாம் சொஸ்தமாகி சரியாகி அந்த ராஜா தன்னுடைய மகளை ஒரு நல்ல அரசனுக்கு மனைவியாக்கி அவள் மூலமாக வம்சங்கள்லாம் அபிவிருத்தியாகி வாழ்வாங்கு வாழ்ந்து சொர்க்கத்தை அடைந்தார்கள்னு சரிதம் முடிகிறது. இந்த வருஷம் ரதசப்தமி மாசி மாதம் 4ஆம் தேதி 16/2/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அவசியம் அன்னைக்கு எல்லோரும் ஸ்நானம் செய்து சூரிய பகவானை வழிபாடு பண்ணு நல்ல ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியத்தோட சௌக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழணும்னு பிரார்த்தனை செய்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.